அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு சமைச்சு காட்ட போவது நாட்டுக்கோழி குழம்பு. இதற்கு நான் எடுத்துக்கொண்டது ஒரு கோழி ஆயிரத்தி நானூறு கிராம். ஜெர்மனியில் சூப்பன் கூனண்டு கிடக்கும். இந்த கோழியை நார்மலாக ஜெர்மனியர்கள் சூப்புக்கு தான் பாவிப்பாங்க. நாங்கள் கறி வைக்கும்போது நம்மளோட நாட்டு கோழி டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கோழி வந்து கூடுதலாக டீப் ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். அது வாங்கினால் நாங்கள் இரவு படுக்கைக்கு செல்லும் முதலே வெளியே எடுத்து வச்சுட்டோம்னு சொன்னால் காலையில் எழும்பும் போது அளவாக ஐஸ் எல்லாம் கரைஞ்சி போய் நல்ல வெட்டுற பதத்தில் இருக்கும். அப்படித்தான் நான் இதை நேற்றிரவு வெளியெடுத்து வச்சேன். நான் இப்போ நல்லா இளையித்து இதை கழுவித்து தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு இப்போ வெட்டி காட்ட போகிறேன். எல்லாருக்கும் கோழி வெட்டுறது தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சில சிறு வயசு பிள்ளைகள் புதுசாக கல்யாணம் கட்டினவங்களுக்கெல்லாம் கோழி வெட்டுற எப்படின்னு தெரியாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நான் இதை வெட்டி காட்ட போகிறேன். தோலை உரிச்சிட்டு வெட்டுறது மிகவும் இலகுவாக இருக்கும். இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு முதல்ல நடுவால் ரெண்டாக கோழியை பிளந்து வெட்டிட்டு இந்த மாதிரி எலும்பிலிருந்து சதையை கொஞ்சத்தை முதல்ல வகஞ்செடுக்கணும். வகஞ்சி வெட்டி போட்டு தான் எலும்பை வெட்ட வேணும். எலும்புலையும் இந்த கால் பக்கத்து எலும்பை நொறுக்கி வெட்டக்கூடாது. அப்படி நொறுக்கினால் சின்ன சின்ன துண்டுகளாக எலும்பு உடைஞ்சு போயிடும். பிறகு கறிக்குள்ளே கிடக்கும். அதை சாப்பிட்றதுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த கால் எலும்பை ஒரு காலமும் நொறுக்கி வெட்டக்கூடாது. இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. கால் எலும்பை முழுசாகவே போட்டுக்கொள்ளலாம். இந்த பகுதியை வெட்டி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. கால் எலும்பைத்தான் நொறுக்கி வெட்டக்கூடாது. இந்த பகுதியை முக்கியமாக உடைக்கக்கூடாது எலும்பு. இந்த மார்பு பக்கத்தோட சேர்ந்த எலும்பை வெட்டி போடலாம், அது நொறுங்கி போகாது.
எல்லாத்தையும் வெட்டி எடுத்தேன். இனி கறி சமைப்பதற்கு தேவையான அளவுக்கு கறித்தூள் போட்டுக்கொள்கிறேன். நான் எனக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கொள்கிறேன். மூன்று மேசை கரண்டி தூள் போடுறேன். காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதோட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா புரட்டி மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணீர் விட்டு உப்பு நல்லா இறைச்சியில் உப்பும் தூளும் சேர்றதுக்காக கொஞ்சம் தண்ணீர் விட்டு இந்த மாதிரி புரட்டி வச்சுட்டு தான் கறி சமைப்பதற்கு தேவையான பொருட்களை எடுக்க போகிறேன். கறி சமைப்பதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன தக்காளி, மற்றது ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் உள்ளி எடுத்திருக்கேன். அதோட தேவையான அளவுக்கு கறிவேப்பிலை எடுத்திருக்கேன். முதல்ல வெங்காயத்தை வெட்டி எடுக்கிறேன். அதோட சின்ன வெங்காயத்தையும் வெட்டி எடுக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைண்டாலும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு கறி சமைக்க தொடங்கினால் ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக தான் எல்லாம் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இஞ்சி உள்ளியெல்லாம் இந்த கட்டரில் அரைச்சி எடுக்கிறேன். இதோட வெங்காயம் தாளிக்கிறதுக்காக ரெண்டு ஏலக்காயை உடைச்சி போட்டு போடுறேன். அதோட சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை தேக்கரண்டிக்கும் குறைவாக பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சின்ன சீரகம் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு காய விட்டுருக்கேன். சட்டி காஞ்சிது. இனி தேவையான அளவுக்கு, அதாவது வெங்காயம் வதக்க தேவையான அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காய், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், மற்றது பட்டையெல்லாம் போட்டு படபடண்டு பொரிஞ்சதும் வெங்காயத்தை அதோட சேர்த்து கொள்ள போகிறேன். முதல்ல பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட கறிவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லா கறிவேப்பிலையும் இல்லை, கொஞ்சத்தை வச்சிருக்கேன் கடைசியாக போடுறதுக்கு. இப்போ கொஞ்சத்தை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். மஞ்சத்தூளை சேர்த்துட்டு இப்படி பெரிய வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி வற்றி கொண்டு போகும் வரைக்கும் வதக்க வேண்டும். அதுக்கு பிறகு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ள போகிறேன். சின்ன வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயமும் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு கடைசியாக தக்காளியை சேர்த்துக்கொள்கிறேன். தக்காளியை முன்கூட்டியே சேர்த்துக்கொள்ளக்கூடாது. தக்காளியை சேர்த்துக்கொண்டால் வெங்காயம் வதங்காது. அதால் தான் கொஞ்சம் நேரம் கழித்து தக்காளியை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இஞ்சியையும் உள்ளியையும் கடைசியாக சேர்த்துக்கொள்ளலாம். இஞ்சி உள்ளியை ஆரம்பத்திலே சேர்த்து கொள்ளக்கூடாது. அப்படி சேர்த்தால் சட்டியில் அடிப்பிடிக்க பார்க்கும். அதே நேரம் இஞ்சி உள்ளிற வாசமும் கொஞ்சமே இல்லாமல் போயிடும். அதால் கொஞ்சம் இறைச்சி சேர்க்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சேர்த்து கொண்டால் போதும். இஞ்சி உள்ளியெல்லாம் சேர்ந்து நல்ல கமகமட்டு வாசமாக இருக்குது. இந்த டைமில் புரட்டி வச்சிருக்கிற இறைச்சியை சேர்த்து நல்லா கிளறி விடணும். அடுப்பை இலகுவான சூட்டில் வச்சு கொள்ளுங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இறைச்சியில் இருக்கிற தண்ணீர் வெளிவிடும் வரைக்கும் புரட்டி கொண்டே இருக்க வேண்டும். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு பதத்தில் இருக்குது. இந்த டைமில் எந்த அளவு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொள்ளுங்க.
நான் கொஞ்சம் தண்ணி குழம்பாகத்தான் வைக்க போகிறேன். சில பேருக்கு தண்ணி குழம்பு விருப்பம் இல்லை, பிரட்டல் குழம்பாக வரணும்னு சொன்னால் தண்ணியை கொஞ்சம் குறைச்சி வையுங்க. நான் கொஞ்சம் கூடத்தான் வச்சுருக்கேன். மற்றது இந்த கோழியை கொஞ்சம் நேரம் அவிய விட வேண்டும். நார்மலாக பாய்லர் கோழி அவிக்கிற டைமை விட இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூடுதலாக அவிய விட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த இறைச்சி வந்து நல்லா காட்டாக இருக்கும். கொஞ்சம் சொஃப்டாக வரணும்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் அவிய விடணும். சில பேருக்கு இறைச்சி குழம்புக்குள்ளே உருளைக்கிழங்கு போட்டால் மிகவும் பிடிக்கும். நானும் அப்படித்தான் இறைச்சி கறி வைக்கும்போது எப்போவுமே உருளைக்கிழங்கு போட்டுக்கொள்கிறேன். நான் உருளைக்கிழங்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சேர்த்துக்கொள்ள தேவையில்லை. நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி நல்ல பெரிய துண்டுகளாக வெட்டிட்டு கறி இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போட்டேன். நான் ஆரம்பத்திலே போட்டால் உருளைக்கிழங்கு கரைஞ்சி போயிடும். அதால் இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். இதோட முக்கியமாக இந்த தேசிக்காயை கழுவித்து ஒரு சின்ன துண்டு தோல் எடுத்துக்கொள்கிறேன். பச்சை தேசிக்காய் அல்லது மஞ்சள் தேசிக்காய் எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன துண்டு தோலை இந்த மாதிரி நல்ல சின்ன குருணியாக வெட்டித்து கறியுடன் சேர்த்து கொள்ள போகிறேன். இது உங்களுக்கு இதுக்கு முதல் தெரியலைன்னு சொன்னால் சேர்த்து பாருங்கள், மிகவும் டேஸ்டாக இருக்கும், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்ல சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. கறியுடன் சேர்த்துக்கொள்கிறேன். இப்படி தண்ணி குழம்பாக வச்சுட்டு புட்டு இடியப்பத்துடன் சேர்த்து சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். இந்த சூப்பங்கோழி, அதாவது இந்த நாட்டுக்கோழி கறி புட்டு இடியப்பத்துக்கு நல்ல சுவையாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கறியை இறக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். கறி நல்ல பதத்துக்கு வந்தது, உருளைக்கிழங்கு அவிஞ்சித்து. அதுக்கு முதல் நான் ஏலக்காயும் பெருஞ்சீரகத்தையும் வறுத்துட்டு பொடியாக்கி வச்சிருக்கிறேன். இறக்குறதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கொஞ்சமாக கோழிக்கறிக்கு பெருஞ்சீரக பொடி போடும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். ஒரு கொஞ்சமாக கூட போடக்கூடாது, ஒரு கொஞ்சமாக சேர்த்து கொள்ள போகிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் சேர்த்தால் போதும். இனி கடைசியாக கொஞ்சம் பச்சை கறிவேப்பிலையும் சேர்த்து மற்றது தேவையான அளவுக்கு தேசி புளி விட்டு கறியை இறக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன்.
இந்த முறையில் நீங்களும் சமைச்சு பாருங்கள், மிகவும் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.